ஞானிகளின் புகழ்ச்சி எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரிதான் உள்ளன. இறைவனை அழகிலா விளையாட்டுடையான், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் என்றெல்லாம் வர்ணிக்கின்றனர். வர்ணிக்க வார்த்தைகளின்றி பலர் புலம்புகின்றனர். அவர்கள் மெய்யுணர்வு அல்லது இறை அனுபவம் அல்லது அனுபூதி நிலை, பெயர் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதுவரை அறியாத ஒரு அனுபவத்தை அடைந்தனர். அதனால் பரவசமாகி ஆடி பாடுகின்றனர். நாம் எதையும் காணவில்லையே, நாம் எப்படி பாடுவது? இங்கேதான் நாத்திகம் கூட நமக்கு கை கொடுக்கிறது. ஒன்று என்பது இரண்டாக பிரியும் போது ஒன்று இடப்புறம் என்றால் மற்றொன்று வலப்புறம்தானே. இரண்டுமே ஒன்றுக்கொன்று எதிர்த்திசையில் உள்ளன. எனினும் கூட இரண்டுமே ஒன்றின் கூறுகள்தான். அறத்திற்கே அன்பு சார்பென்பர் அறியார் மறத்திற்கும் அஃதே துணை என்கிறார் வள்ளுவர். அதுபோல் ஆத்திகத்திற்கு மட்டுமல்ல நாத்திகத்திற்கும் ஆண்டவன்தான் இலக்கு. ஆட்சியின் சாதனைகளை ஆளும் கட்சி பேசும், குறைகளை எதிர்க்கட்சி கூறும். ஆனால் இரண்டுமே அரசாங்கத்தின் இரு கூறுகள்தான். இரண்டுமே ஜனநாயகத்தின் தூண்கள்தான். இரண்டையும் தேர்வு செய்ததும் மக்கள்தான். நாத்திகம் ஆத்திகம் இரண்டுமே ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள்தான் என்கின்றனர் தெளிந்த ஞானிகள். அடியார் ஒருவர் இருந்தார். அவர் ஆண்டவனின் பரமபக்தர். எல்லா செயலும் இறைவனின் திருவுள்ளம் என்பார் அவர். ஒவ்வொரு வேளையும் உணவருந்தும் முன்னர் இறைவனை நன்றியுடன் துதிப்பவர் அவர். அதேபோல் ஒவ்வொரு நாளும் யாராவது ஒரு விருந்தினருக்கு அன்னதானம் அளிப்பார். விருந்தாளி ஒருவரை வரவழைத்து அவருக்கு உணவளித்து அவர் உண்ட பின்பே தானும் உண்பார். எவ்வளவு நேரமானாலும் ஒரு விருந்தினருக்கு உணவளிக்காமல் அவர் உண்டதே இல்லை. சில சமயங்களில் விருந்தினர் எவருமே தென்பட மாட்டார்கள். அன்றெல்லாம் அவர் உபவாசம்தான். ஒரு நாள் விருந்தினர் எவரும் கிடைக்கவில்லை. அன்று முக்கியமான பண்டிகை நாள் என்பதால் பெரும்பாலும் அவரவரும் தங்களது வீடுகளிலேயே பண்டிகையை குடும்பத்தினருடன் கொண்டாடுவார்கள். தவிர அன்று யாரும் பிரயாணமும் செய்ய மாட்டார்கள். எனவே அந்த மாதிரி நாட்களில் உள்ளூர் ஆட்களும் வரமாட்டார்கள், வெளியூர் ஆட்களும் கிடைப்பது சிரமம். இந்த அடியவரோ அன்று விசேஷ தினம் என்பதாலேயே அதிகாலையிலேயே எழுந்து நீராடி பூஜைகளை முடித்துவிட்டு வடை பாயாசத்துடன் விசேஷமாக சமையல் செய்திருந்தார். விருந்தினர் யாராவது வருவார்களா என்று ஆவலுடன் நெடுநேரம் காத்திருந்தார். எவரையும் காணவில்லை. நேரமோ போய்கொண்டே இருந்தது. பிற்பகல் நெருங்கி கதிரவனும் உச்சிக்கு வந்துவிட்டான். இதற்கு மேலும் எவரும் வருவார் என்பது நிச்சயம் இல்லை. ஊருக்கு வெளியே சென்று நெடுஞ்சாலையில் வழிபோக்கர் யாராவது தென்படுகிறார்களா என்று பார்க்கலாம் என்றெண்ணிய அடியவர் வீட்டின் கதவை இழுத்து நாதாங்கியை மாட்டிவிட்டு சாலைக்கு வந்து நெடுநேரம் காத்து கொண்டிருந்தார். கடைசியாக தொலைவில் ஒரு மனித உருவம் தென்பட்டது. தள்ளாடி தள்ளாடி நடந்து வந்தார் அந்த மனிதர். அருகில் வந்த பின்பே அவர் ஒரு முதியவர் என்பது தெரிந்தது. மகிழ்ச்சியுடன் அவரை தமது வீட்டிற்கு அழைத்து சென்ற அடியவர் அவருக்கு உணவு பரிமாறினார். பின்னர் கைகூப்பி இறைவனின் துதிப்பாடல்களை பாடினார். முதியவர் அமைதியாக இருக்கவே அவரை வியப்புடன் பார்த்த அடியவர், நீங்கள் இறைவனை துதிக்கவில்லையா என்று கேட்டார். அவன் எங்கிருக்கிறான் நான் அவனை துதிப்பதற்கு? முதியவரின் பதில் அவரை துணுக்குற வைத்தது. நீங்கள் கடவுளை வணங்குவதில்லையா என்று கேட்டார். எனக்கு சாப்பாடு போடுபவன் நீ, உன்னை வேண்டுமானால் வணங்குவேன். இல்லாதவனையெல்லாம் வணங்க என்னால் முடியாது.
இருவருக்கும் இப்படியே வாக்குவாதம் வளர்ந்தது. இறைவன் இருக்கிறான் என்றால் எங்கே, எனக்கு காட்டு பார்க்கலாம் என்று சவால் விட்டார் முதியவர். சினம் கொண்ட அடியவர், ஒரு நாத்திகனுக்கு உணவளிக்க என்னால் முடியாது என்று சீறினார். முதியவரோ அலட்சியமாக, நானா உன்னிடம் உணவு கேட்டேன்? நீதானே என்னை இங்கு அழைத்து வந்தாய். உன் விருந்தோம்பலுக்காக என் கொள்கையை என்னால் மாற்றிக்கொள்ள முடியாது என்று கூறிவிட்டு எழுந்து போய்விட்டார். சோர்வுடனும் சலிப்புடனும் சாய்ந்த அடியவர் பசியில் கண்ணயர்ந்து விட்டார். அப்போது அவர் தூக்கத்தில் கனவில் சிரித்த முகத்துடன் தோன்றி கிருஷ்ணர் சொன்னார், அப்பனே, அவன் என் மீது நம்பிக்கை இல்லாதவன். ஆனாலும் அவனுக்கு நான் 70 வருடங்கள் உணவு அளித்திருக்கிறேன். உன்னை நம்பி ஒரு வேளைதான் அவனை அனுப்பினேன். இப்படி விரட்டி விட்டாயே, இனி நான் அவனுக்கு உணவுக்கு வேறு ஏற்பாடு அல்லவா செய்ய வேண்டும்? திடுக்கிட்டு எழுந்த அடியவர் மனம் பதைத்தார். ஓட்டமாக ஓடி ஊருக்கு வெளியே சென்று கொண்டிருந்த விருந்தினரை கண்டுபிடித்து மீண்டும் அழைத்தார். விருந்தினர் வியப்புடன், அப்போது முடியாது என்று விரட்டினாய், இப்போது அழைக்கிறாய், என்ன ஆயிற்று உனக்கு என்று கேட்டார். அடியவர் தன் கனவு பற்றியெல்லாம் ஏதும் சொல்லவில்லை. பணிவுடன், ஐயா, நாங்கள் ஆத்திகர்கள், கடவுள் உண்டு என்று சொல்லுபவர்கள். அதற்கு தனி தைரியம் தேவையில்லை. ஆனால் நீங்கள் இறைவனை இல்லை என்பவர்கள். அதற்கு எவ்வளவு வைராக்கியமும் மனோதிடமும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவருக்கு உணவளிப்பது எனக்கு பெருமை என்றார். நீட்சே, பெர்ட்ரண்ட் ரேசல், இங்கர்சால் போன்றவர்கள் நாத்திகர்கள். மேலோட்டமாக பார்க்கும்போது ஆதிக்கத்தை எதிர்ப்பதாக தோன்றும் இவர்களது கருத்துக்கள் உள்ளுற ஆழ்ந்து பார்ப்பதால் மேலும் ஆதிக்கத்திற்கு வலு சேர்ப்பதாக இருப்பதை காணலாம். நீட்ஷே கூறுகிறார், இறைவன் இறந்து விட்டான் என்று. எப்படி? பிறந்தவைதான் இறக்கும், பிறவாதவன் எப்படி இறக்க முடியும்? அவரது கருத்துப்படி உன் மனதில் ஒரு பாடல் பிறக்கிறது. பிறக்கும் முன்பு அது இல்லை. அதே சமயம் பாடிய பின்னர் பாடல் வேறு, நீ வேறு. அதை பாடியவன் நீதான். எனினும் நீ வேறுதான், உன் பாடல் வேறுதான். தாயிடமிருந்து குழந்தை பிறந்த பின்பு தாய் வேறு, மகன் வேறு. அவள் தன் குழந்தைக்கு அறிவுரைதான் கூற முடியும். அதை மகன் கேட்கலாம், கேட்காமலும் போகலாம். கடவுள் உலகத்தை படைத்தார் என்றால் படைத்த உடனே அவர் வேறு, அது வேறு. ஆகவே கடவுள் இருந்தார் என்று கூறலாமே தவிர இருக்கிறார் என்று எப்படி கூறுவது? அவர் வேறு, உலகம் வேறு என்றான பின் உலகின் மீது அவருக்கு என்ன பிடிப்பு? ஆகவே இறைவன் இருக்கிறார் என்றால் அவர் எல்லாமாக இருக்கிறார் என்று பொருள். உலகை அவர் தனியாக படைக்கவில்லை, அவரே உலகமாக மாறி உள்ளார். ஆகாயம், பூமி, நீர், காற்று, பறவை, விலங்கு, மலை, மரம், நான், நீ, அவன், இவன், உவன் எல்லாம் கொண்ட தொகுப்பே இறைவன். சூனியம் முதல் பூரணம் வரை அனைத்தும் அவனே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே என்பது நாயன்மார் வாக்கு. அனைத்திலும் தெரிபவன் அந்த ஏகனே.